விவசாய பூமியாக இருந்த கீழரசடி பஞ்சாயத்து துப்பாசுப்பட்டி கிராமம் இன்றைய தினம் உப்பளமாக மாறி இருக்கிறது. இந்த மக்கள் பயன்படுத்துவதற்காக இவர்களுக்காக அமைக்கப்பட்ட இந்த விவசாய கண்மாய் இதுதான். இந்த கண்மாயை சுற்றி பல நூறு ஏக்கர் விவசாய பூமி இருந்திருக்கிறது. ஆனால் சமீப காலங்களில் இந்த பகுதியில் வந்த இந்த உப்பு தொழில் தயாரிக்கும் சில தனியார் அமைப்பும் மற்றும் அரசுக்கு சொந்தமான மேய்ச்சல் தரை இடங்களை ஆக்கிரமிப்பு செய்து உப்பளம் பயன்படுத்தி வந்து கொண்டு இருக்கும் இங்கு உள்ள சில தனியார் தொழிலதிபர்கள் இந்த குளத்தை சுற்றி உள்ள எல்லா விவசாய மேய்ச்சல் வகைப்படுத்தப்பட்ட நிலங்களையும் இன்று உப்பு நிலமாக மாற்றி அவர்கள் உப்பு தொழிலை செய்து வந்து கொண்டிருக்கிறார்கள். தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் வட்டம் கீழரசடி பஞ்சாயத்தில் இப்போது நாம் இருக்கிறோம். இந்த கீழரசடி பஞ்சாயத்தில் அரசுக்கு சொந்தமான மேய்ச்சல் தரை சுமார் முந்நூறு ஏக்கருக்கு அதிகமாக இருக்கிறது. இந்த மேய்ச்சல் தரை இடம் கடந்த பல ஆண்டுகளாக இந்த பகுதியிலே சில நிலத்தினுடைய தொழிலதிபர்கள், சில பணக்காரர்கள் இந்த மேய்ச்சல் தரை இடத்தில் அரசிடம் எவ்வித முன் அனுமதியும் பெறாமல், சட்டத்தையும் மதிக்காமல் இவர்கள் தானாகவே செயல்பட்டு இந்த இடத்தை ஆக்கிரமிப்பு செய்து ஆடு மாடுகள் உயிரினத்திற்கு முக்கியமான உணவான புல் விளைந்த இந்த பூமியை இவர்கள் இன்றைய தினம் உப்பு அளமாக மாற்றி இன்றைய தினம் இந்த நிலங்களை எல்லாம் உப்பு விளைவித்து உப்புத்தரையாக மாற்றிவிட்டார்கள். இந்த இடத்தை மீட்டெடுப்பதற்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் நாம் மக்கள் நல இயக்கத்தின் சார்பாக பல்வேறு போராட்டத்தை முன்னெடுத்து இந்த இடத்தை எல்லாம் தற்பொழுது அரசு அரசாணை நூற்றி எண்பத்தொம்போது அரசாணை மேய்ச்சல் தரை என்று புல் தரை என்று வகைப்படுத்தப்பட்ட இடத்தை தனிநபர்களோ அரசே தன்னுடைய சொந்த தேவைக்கு வேணுமென்றாலும் அவர்கள் இந்த இடத்தை பயன்படுத்த முடியாது என்று சட்டம் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு அரசாணை எண் நூற்றி எண்பத்தாறு படி கால்நடைத்துறையின் மூலமாக நிறைவேற்றப்பட்டுள்ளது. ஆனாலும் அந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டாலும் இந்த துப்பாசிப்பட்டி ஐயனார்புரம் இந்த கீழரசடி பஞ்சாயத்திலே இந்த பஞ்சாயத்திற்கே சம்பந்தமில்லாதவர்கள் தொழில் அதிபர்கள் இந்த இடத்தை இந்த தொழில் இந்த பகுதியினுடைய தனபால் என்ற ஒரு தொழிலதிபர் தன்னுடைய தம்பி தமிழரசன் பேரிலும் அருண் நிவாஸ் என்ற பெயரிலும் மோசடியாக இந்த இடத்தை, இந்த புண்ணிய பூமியை உப்பு தண்ணீரை விட்டு இவர்கள் உப்பு விளைவித்து நாசம் செய்து வருகிறார்கள். இவர்கள் மூலமாக கடந்த பல ஆண்டுகளாக இந்த பூமியெல்லாம் உப்பாக மாறியிருக்கிறது. தூத்துக்குடியினுடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டில் நாம் கொடுத்த மனுவின் அடிப்படையில் இந்த இடத்தினுடைய சர்வே நம்பர் நூற்றி இருபத்தாறு, நூற்றி முப்பத்தாறு, நூற்றி முப்பத்தி ஏழு, நூற்றி அறுபது என்று பல்வேறு சர்வே நம்பர்களிலே எல்லாம் விளாத்திகுளம் வட் ஓட்டப்பிடாரத்தினுடைய வட்டாட்சியாளர் மூலமாக இந்த நிலத்தை நில அளவீடு செய்து இந்த ஆக்கிரமிப்பிலிருந்து இவர்களை வெளியேற்றுவதற்காக உத்தரவு பிறப்பித்தார்கள். ஆனாலும் அந்த உத்தரவு இன்று வரை காகிதத்திலே இருக்கிறது. இதை அதற்கு பின்பு வந்த வட்டாட்சியாளர்கள், வில்லேஜ் அதிகாரிகள் யாருமே இந்த நிலத்தின் இந்த நிலத்தை பயன்படுத்தும் தொழிலதிபர்களுக்கு உடந்தையாக இவர்கள் மாறிவிடுகிறார்கள். அரசுக்கு சொந்தமான மேய்ச்சல் தரை என்று உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம், பல்வேறு நீதிமன்றங்களே பல தீர்ப்புகள் அளிக்கப்பட்டிருக்கிறது. மேய்ச்சல் தரை என்று வகைப்படுத்தப்பட்ட இடத்தை யாருமே பயன்படுத்தக்கூடாது என்றும், அதில் அரசுக்கு ஒரு ஏக்கர் வேண்டுமென்றாலும் அதற்கு பதிலாக இன்னொரு ஒரு ஏக்கர் வாங்கி கொடுத்து அங்கு உள்ள செலவுகள் எல்லாம் செய்து அந்த புல்லை வளர்த்து அதற்கு பிறகுதான் இந்த இடத்தை எடுக்க முடியும். இதுபோன்று சட்டத்திலே பல்வேறு வகைகள் இருக்கின்றன. ஆனாலும் இந்த நிலத்தை இந்த வெளி மாவட்டத்தைச் சார்ந்தவர்கள் திரு தனபால் அவர்கள் குடும்ப உறுப்பினர்கள் பல் மற்றும் ஒரு இருபது நபர்கள் இந்த முந்நூறு ஏக்கர் அரசுக்கு சொந்தமான புல்தரையை இவர்கள் மோசடியாக உப்பு விளைவிக்கிறார்கள். சட்டம் தெளிவாக கூறுகிறது. ஏற்கனவே கடந்த காலத்திலே மதுரை உயர்நீதிமன்றத்திலே வட்டாட்சியாளர் அவர்கள் நோட்டீஸ் கொடுத்தவுடனே நீதிமன்றத்துக்கு சென்றார்கள். ஆனால் நீதிமன்றம் அதை அனுமதிக்கவில்லை. அரசு இடத்தை நீங்கள் பயன்படுத்த